சர்மன் மேக் குரூப் அவர் ரமேஷ் ஐயா ஜெனரல் மேனேஜர் எங்கள் மேக் குரூப்பில் இருக்கார் நாங்கள்லாம் மேக் இண்டியா லிமிடெடுங்கிற கம்பெனியில் பொதுநல நோக்கோட பொல்யூ எல்லா பொல்யூஷனுக்கும் சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் கடந்த பத்து வருஷமாக வேலை இருக்கோம் அப்துல் கலாம் ஐயா தான் எங்களுடைய மோட்டிவேட்டர் அவர் இல்லை பட் இருந்தாலும் அவருடைய பணியை நாங்கள் தொடர்ந்துட்டுருக்குறோம் நீங்கள் என்ன என்ன சொல்யூஷன் வேணாலும் சொல்லுங்க எங்ககிட்ட சொல்யூஷன் இருக்கு மனிதகுலம் இந்த ரெண்டாயிரத்து நூற காணாதுன்னு சொல்லி சயின்டிஸ்ட் படிக்க பண்ணியிருக்காங்க அது அது வேண்டிய அது அப்படி நடக்காது நாங்கள் வந்து வந்திருக்கிறோம் சொல்யூஷன் கொடுக்குறோம் எல்லா சொல்யூஷனுக்குமே நேமிட் ஒரு ஒரு வருஷப்படி சொல்ல போனோம்னா சிவேஜ் வாட்டரை இல்லாமல் பண்ணிவிடலாம் பண்ணிட்டு இருக்கிறோம் பண்ணிட்டு இருக்காங்க பண்ணிட்டு இருக்கிறோம் கடந்த ஏழு எட்டு வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறோம் சீவேஜ் வெற்றியை வராது பண்ணிடலாம் டெக்னாலஜி இருக்குது அப்புறம் திடக்கழிவே இருக்காது இருபத்தி நாலு நேரத்தில் காலி பண்ணிடலாம் திடக்கழிவு இதுவே கிராண்ட் ஃபில்லோ அல்லது ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டியோ வேண்டியதில்லை அன்னடைக்கே காலி பண்ணிடலாம் இது ரெண்டாவது மூணாவது திருப்பூர் மாதிரி சாயப்பட்டைக்கு சாயக்கழிவு நீரை இல்லாத இல்லாத பண்ணிட்டோம் இப்போ பண்ணிட்டு இருக்குது இப்போ எல்லாமே பெரிய லெவலில் நடைமுறைப்படுத்தணும் அடுத்தது தோல் பந்திரம் சொல்லித்தாலே உங்களுக்கு தெரியும் ஆம்பூரே காலி ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான சூழல் எல்லாமே சுத்தமாக இருக்கும் எந்த வித எந்த விதமான நாற்றடிக்காது நிலத்தடி நீர் பாதிக்காது நிலத்தடி நீர் பாதிக்காது குளத்துல தண்ணி சுத்தமாக நிற்கும் ஸ்ட்ரிம் பண்ணலாம் ஆற்றுல தண்ணியை எடுத்து குடிக்கலாம் என்னுடைய காலத்தில் இருந்த மாதிரி பழைய பழைய மாதிரி கொண்டு வந்துறதுக்கு உண்டான டெக்னாலஜியெல்லாம் இப்போ என் கையில் இருக்குது அதை மக்கள் மடி ம மத்தியில் எடுத்து சென்று உல தமிழ் இந்தியா போல கொண்டு போய் அப்புறம் உலகம் போரா உலக உலக நாடுகளில் அமெரிக்கா வந்து இந்த டெக்னாலஜியில் ரொம்ப கூர்மையாக கேட்டுகிட்டு இருக்காங்க அதை கொண்டு போய் சேர்த்துறதுக்கு எல்லா முயற்சியும் நடத்திட்டு இருக்க பண்ணிட்டு இருக்கிறோம் அவங்க வராங்க நாங்கள் கொண்டு போய் சாத்துறது அவங்க கேட்கறாங்க நாங்கள் பண்ணி கொடுக்க போகிறோம் ஸோ இதுதான் இன்னைக்கு இருக்கிற ஒரு சூழ்நிலை நீங்கள் ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க இந்தியா என்ன சொல்லுங்க

திடக்கழிவுக்கு கடந்த ஒரு ஐந்து வருடங்களாக ஐந்து வருடங்களுக்கு மேலே சென்னையில் ஓடிட்டு இருக்கு கண்டுபிடிச்ச ஐந்து வருடங்களா ஆயிடுச்சு சென்னையில ஒரு நான்கு வருடங்கள ஓடிட்டு இருக்கு இது அரசாங்கத்துக்கிட்ட எங்களாலான முயற்சிகள் செஞ்சிட்டு தான் இருக்கிறோம் இது வரைக்கும் நம்ம பண்ணிருக்கோம் இந்த திடக்கழிவு மேலாண்மை இந்த இன்சினரேட்டர்ல பவரும் ஜெனரேட் பண்ண முடியும் ஒரு மினிமம் வந்து ஒரு முப்பது மெகாவாட் முப்பது டன் எரிக்கக்கூடிய குப்பை இருந்துச்சுன்னா அதுலேருந்து ஒரு ஒரு மெகாவாட்டு பவர் தயாரிக்கலாம் ஸோ இதுக்கு வந்து நாங்கள் அரசாங்கத்திட்டே எல்லா இந்த டெக்னாலஜி ப்ரசன்டேஷன் பல சட்டங்களில் கொடுத்துட்டுருக்குறோம் இப்போ இந்த இதை பற்றி தெரிஞ்சுட்டு இருந்து நம்மகிட்ட வந்து கேட்குறாங்க ஆனால் ஐயா வந்து நம்ம நாட்டுக்கு நல்ல சீக்கிரம் பிடிச்சிடும் அதுக்கப்புறம் அமெரிக்கா போகலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யாராவது யூஸ் பண்ணிட்டீங்கன்னா இருக்கும் இல்லையா